So if f of alpha வந்து இது அப்படின்னா we are proving f of alpha whole inverse equal to f of minus alpha அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணணும். ஸோ இங்கே வேணால் இங்கே எழுதிக்க, expand along R one, R one வழியாக விரிவு காண்க, ஆர் ஒன் வழியாக விரிவு காண்க. ஸோ இது போக மீதி இங்கே என்ன இருக்குது? One zero zero cos alpha. Next என்ன சைன் வரும்? Minus zero. So zero அப்படிங்கிறப்போ இது கம்ப்ளீட்டாக நமக்கு ஜி அது எழுதணும்னு கூட அவசியம் இல்லை. Minus sine alpha cos alpha. Then next வந்து ப்ளஸ் சைன் ஆல்ஃபா. இதுக்கு நேராக வர ரோவையும் காலத்தையும் விட்டுரு. ஸோ இதுவும் இதுவும் நமக்கு கேன்சல் ஆயிரும். மீதி சென்டரில் என்ன இருக்குது? Zero one then minus sine alpha zero. இங்கே நான் சைன் ஆல்ஃபா எழுத மறந்துட்டேன். Sine alpha. So equal to cos alpha one into cos alpha cos alpha மேலே போகிறப்போ ஜீரோ, இது கம்ப்ளீட்டாக zero. Then plus sine alpha zero into zero zero, மேலே போகிறப்போ ஒரு மைனஸ் வரும் இல்லையா? So plus sine alpha. Cos alpha cos alpha cos squared alpha plus sine squared alpha. So sine squared alpha plus cos squared alpha equal to one. So not equal to zero. Not equal to zero அப்படின்னா A inverse exist அப்படின்னு எழுதுவோம். ஏக்கு பதிலாக இங்கே f of alpha whole inverse exist, that is f of alpha whole inverse காண இயலும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா இந்த ஃபார்முலா படி இது கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது adj of f of alpha. So adj of f of alpha இதோட ஃபார்முலா என்ன? Equal to A I J whole power transpose, transpose போடணும். ஸோ நம்ம ஏஐஜே ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். ஸோ ஈக்குவல் டு இந்த காஸ் இதை சைடில் எழுதிக்கலாம். Cos alpha zero sine alpha. இந்த டிட்டர்மினண்ட்டில் தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ஒரு டவுட் வரும். இங்கே மிஸ் காஸ் ஆல்ஃபா எழுதியிருக்கோம், இந்த இடத்துல அது காஸ் ஆல்ஃபா எழுதுறோன்னா அப்படி எழுதக்கூடாது. அட்ஜில் வந்து நம்ம ஜஸ்ட்டு அந்த சைன் மட்டும்தான் எழுதணும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன வரும்? ப்ளஸ்ஸு. தென் இதுக்கு நேராக ரோவையும் காலையும் விட்டுரு. மிச்சம் என்ன இருக்குது? One zero zero cos alpha. அடுத்த சைன் என்ன? மைனஸ்.
ஸோ அடுத்தது இந்த ஜீரோ விடு, இதுக்கு நேராக வர ரோவையும் காலத்தையும் விட்டுரு, இது இதுவும் விட்டுறணும். சரியா? இந்த இந்த இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிடும். மிச்சம் zero zero then minus sine alpha cos alpha. அடுத்த சைன் என்ன? ப்ளஸ்ஸு. இடையில நான் இந்த இடத்துக்கு வைக்கிறேன். இங்கே என்ன இருக்குது? Sine alpha. So அப்படியே எல் மாதிரி இது போக மிச்சம் என்ன இருக்குது? ஜீரோ ஒன்று, then minus sine alpha zero. இப்போ இது வந்து நல்லா இழுத்து கொண்டு வந்துடும். நெக்ஸ்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு, அடுத்தது என்ன வரும்? மைனஸ். நெக்ஸ்ட்டு இங்கே ஜீரோ இல்லையா? ஸோ ஜீரோவுக்கு நேராக வரக்கூடிய இந்த ரோவையும் இந்த காலத்தையும் விட்டால் zero sine alpha zero cos alpha, zero sine alpha zero cos alpha. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஒன்று, ஒன்றுக்கு நேராக வரக்கூடிய இந்த காலத்தையும் இந்த ரோவையும் விட்டுரு. இப்போ மீதி என்ன இருக்குது? Cos alpha sine alpha minus sine alpha cos alpha. அடுத்த சைன் வந்து plus. So cos alpha sine alpha minus sine alpha cos alpha. அடுத்தது இங்கே என்ன சைன் வரணும்? மைனஸ் வரணும். So zero minus sine alpha zero. Then next மைனஸுக்கு அப்புறம் என்ன வரும்? ப்ளஸ்ஸு. ஸோ இங்கே இந்த மைனஸ் சைன் ஆல்ஃபா. ஸோ இதுக்கு நேராக இதை விட்டுரு, மீதி இந்த நாலும் வரும். ஜீரோ சைன் ஆல்ஃபா ஒன்று zero. So zero sine alpha one zero. ப்ளஸ்ஸுக்கு அப்புறம் என்ன சைன்? மைனஸ். ஸோ இந்த இடத்துல என்ன இருக்குது? இங்கே ஜீரோ. ஆ ஆல்ஃபா இருக்குல்ல, இதுக்கு நேராக வரக்கூடிய இந்த ரோவையும் காலத்தையும் விட்டுரு. மீதி வந்து பார்த்திங்கன்னா cos alpha zero then zero one. மறக்காமல் இந்த இடத்துல வந்து இது வந்து போட்டுக்க. அப்படி இது போடலைன்னா கூட நீங்கள் வந்து ஏஐஜே ஏஐஜேன்னு எழுதிட்டு இதை போட வேண்டாம். இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு லாஸ்ட்டாக இந்த ஸ்டெப்பு ஏஐஜேன்னு எழுதி கூட ஹோல் டிரான்ஸ்போஸ் அப்படின்னு போட்டுக்கலாம். ஸோ இந்த இடத்துல பிகினிங்லேயே நான் வந்து adj of F of alpha ஈக்குவல்ட்டுன்னு சொல்லி பிகின் பண்ணியிருக்கேன். இதுக்கு நேராக வரக்கூடிய இது காலத்தையும் இந்த ரோவையும் விட்டுரும். அடுத்தது ஜீரோ எடுக்கிறோன்னு வை. ஸோ ஜீரோ எடுக்கிறப்போ இதுக்கு நேராக வரக்கூடிய காலத்தையும் இந்த ரோவையும் விட்டுறணும். நெக்ஸ்ட்டு சைன் ஆல்ஃபா எடுக்கிறோம். ஒன்று டூ த்ரீ.
இங்கே ஃபஸ்ட்டு காஸ் ஆல்ஃபா எடுத்தோம், அடுத்தது ஜீரோ எடுத்தோம், அடுத்தது சைன் ஆல்ஃபா எடுக்கிறோம். அப்போ இதுக்கு நேராக வரக்கூடிய இந்த காலத்தையும் இந்த ரோவையும் விட்டுறணும். அடுத்தது வந்து இந்த மூணும் முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு இந்த ஜீரோ எடுக்கிறோம். ஜீரோ எடுக்கிறப்போ இதுக்கு நேராக வரக்கூடிய இந்த காலத்தை விட்டுரு, இதுக்கு நேராக வரக்கூடிய இந்த ரோவை விட்டுறணும். அடுத்தது வந்து இந்த ஒன்று ஒன் எடுக்கிறேன். அப்போ இந்த ஒன்றுக்கு நேராக வரக்கூடிய இந்த காலத்தை விட்டுறணும், ஒன்றுக்கு நேராக வரக்கூடிய இந்த ரோவை விட்டுறணும். அடுத்தது ஜீரோ. ஸோ இந்த ஜீரோவுக்கு நேராக வரக்கூடிய காலத்தை விட்டுரு, ஜீரோவுக்கு நேராக வரக்கூடிய ரோவை விட்டுரு. ஸோ இப்போ இந்த ரெண்டும் முடிஞ்சது. அடுத்தது தேர்டுக்கு வர இந்த இது எடுக்கணும். அப்போ இதுக்கு நேராக வரக்கூடிய இந்த காலத்தை விட்டுரு, இதுக்கு நேராக வரக்கூடிய ரோவை விட்டுரு. Next zero. So இது காலம், இது ரோ. அடுத்தது லாஸ்ட்டாக இந்த காஸ் ஆல்ஃபா எடுக்கிறோம். ஸோ இந்த காஸ் ஆல்ஃபாவுக்கு நேராக வரக்கூடிய கா இதை விட்டுரு, அதே மாதிரி இதுக்கு நேராக வரக்கூடிய இதை விட்டுரு. ஸோ இந்த வேலை தான் நம்ம இது பண்ணோம். நம்ம ஒவ்வொரு டைமும் இப்படியெல்லாம் போட்டு பார்க்க வேண்டியதில்லை. ஸோ that இது உங்களுக்கு புரியறதுக்காக இந்த மாதிரி எழுதியிருக்கோம். நவ் இதை என்ன பண்ணணும், இப்போது மல்டிப்ளை பண்ணணும், கிராஸாக மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இந்த கிராஸாக மல்டிப்ளை பண்ணது அப்புறம் மறக்காமல் இந்த இடத்துல ஹோல் டிரான்ஸ்போஸ் போட்டுக்க. So that is equal to cos alpha இந்த cos alpha whole transpose. Therefore adj of f of alpha equal to அப்படியே ஹோல் டிரான்ஸ்போஸ்னால் இந்த ரோவை அப்படியே காலமாக திருப்பு. இந்த ரோ இருக்கு இல்லையா, ரோவை காலமாக திருப்பினீங்கன்னா cos alpha zero sine alpha. அடுத்து செகண்ட் ரோவா ஜீரோ ஒன்று ஜீரோ, ரோவை காலமாக திருப்பிட்டோம். Now coming to third row, minus sine alpha zero then cos alpha alpha equal to one by determinant of f of alpha. நம்ம பிகினிங்கில் இந்த இடத்துல கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம். This is nothing but one. இந்த இந்த ஆன்சர் எடுத்து அங்கே எழுதிக்க. ஸோ ஒன் தென் அடுத்து என்ன, இது இந்த லாஸ்ட்டில் கண்டுபிடிச்சது. That is equal to cos alpha zero minus sine alpha zero one zero then sine alpha zero cos alpha. ஆக்சுவலாக இது ஒன்றுன்னு மார்க் பண்ணக்கூடாது, இதுதான் வந்து ஒன், இந்த ஒன்றுன்னு மார்க் பண்ணிக்க. இப்போ நம்ம அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும்னா எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா கண்டுபிடிக்கணும். F of minus alpha அதுதான் நம்ம ப்ரூஃப் பண்ண வேண்டியது. எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா என காட்டுக. எஃப் ஆஃப் ப்ளஸ் ஆல்ஃபா இந்த கொஸ்டின், அதில் வந்து ப்ளஸ் ஆல்ஃபாவுக்கு பதிலாக மைனஸ் ஆல்ஃபான்னு சொல்லி சப்ஸ்டியூட் பண்ணணும். Minus alpha then zero sine, not the question, இதில் சப்ஸ்டியூட் பண்ணக்கூடாது. We are substituting in the question, கொஸ்டினில் சப்ஸ்டியூட் பண்ணிகிட்ருக்கோம். So sine of minus alpha zero one zero, then minus sine of minus alpha zero cos of minus alpha. So we are substituting in the question. Plus alpha பதிலாக you are substituting minus alpha சொல்லி சப்ஸ்டியூட் பண்ணுறோம். Cos of minus theta என்ன? Plus cos theta. So cos alpha zero minus sin alpha then zero one zero. இங்கே ஒரு மைனஸ் இருக்கா? வெளியில் வரப்போ ஒரு மைனஸாக மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஸோ சைன் ஆல்ஃபா ஜீரோ, காசுக்குள்ளே மைனஸ் வந்தால் ப்ளஸ் தான். ஸோ இதை டூன்னு மார்க் பண்ணிக்க. இப்போ பாரு, இந்த ஒன்னும் இந்த டூவும் ஈ. If you like this video, you please share it to your friends and subscribe my channel Gomathi Maths and English. Thank you.